இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாலுமே ரொம்ப அருமையாக நம்ம வீட்டிலேயே எப்படி KFC சிக்கன் டேஸ்டில் அதே மாதிரியே இல்லைன்னாலும் அதே டேஸ்ட்ல இருந்தாலும் அந்த மாதிரி டேஸ்ட்ல, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லெக் பீஸ் தான் வாங்கியிருக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. சரி, தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் தாராளமாகவே போட்டிருக்கேங்க. ஏன்னா அப்போதான் இதில் உப்பு சாரும். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதுதான் ஆரம்பிச்சுப்போம். இது வந்து தயிர் இல்லை மோர், நீங்கள் எந்த மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இது ஏன்னா இந்த கறி வந்து அப்பதான் வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டா இருக்கும். அதுக்காக வேண்டி நம்ம வந்து இதை வந்து நல்ல ஒரு குறைஞ்சபட்சம் 7 மணி நேரம் 6 மணி நேரமாவது வேணும் ஊற வைக்கிறதுக்கு. இதை அப்படியே ஊற வச்சிடணும். நல்லா பெரட்டி விட்டு ஊற வச்சு வெளியில வச்சிங்கன்னா கண்டிப்பா 7 மணி நேரம் வேணும். இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 4 மணி நேரமாவது ஆகிட்டும். அதனால வேண்டி இதை அப்படியே நல்லா ஊற வச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வேலை இது. இதை ஊற வச்சுட்டு அடுத்து என்ன பண்றதுன்றதை பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா நைட் ஃபுல்லாக ஊறிடுச்சுங்க. கொஞ்ச நேரத்தையே போட்டுடலாம்னு நினைச்சோம், ஆனால் நம்மளுக்கு நேரம் இல்லாததுனால நைட் ஃபுல்லாக ஊற வச்சாச்சுங்க. இப்போ இது நல்லா ஊறி இருக்கு. இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா தயிர்ல மட்டும்தான் போட்டு ஊற வச்சிருக்கோம். தயிரோ இல்லை மோரோ. உங்களுக்கு நிறைய காரமா வேணும் அப்படின்னா நீங்க இதுலயே காரம் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து காரம் கம்மியாவே இருந்தால் போதும். அதோட இல்லாம இந்த சிக்கன்ல வந்து காரம் கம்மியா தான் இருக்கும். அதனால வேண்டி நான் வந்து இதுல காரம் எதுவும் போடாம தான் ஊற வச்சிருக்கேங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்த்துடலாம். ஏன்னா இதுல வந்து 1/2 கிலோ அளவுக்கு மைதா தான் எடுத்திருக்கேன். 1/2 கிலோ தான் எடுத்திருக்கேன். மறுபடியும் தேவைன்னா இதை ரெடி பண்ணிக்கலாங்கிறதுக்காக வேண்டி இப்போ நான் இதுல 1/2 கிலோ மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ 1/2 கிலோ இது வந்து கார்ன்ஃபிளவர் மாவு. இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு இது கூடவே போட்டிருக்கேன். இது கூடவே மிளகாத்தூள், இது கூட ஸ்பூனு. ஏன்னா இது வந்து பால் பவுடருங்க. இது தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஆனா அதுல லைட்டா ஒரு பால் வாசம் அடிக்கும்ல, அதுக்காக வேண்டிதான் இது போட்டிருக்கேன். இது பாத்தீங்கன்னா நம்ம மிச்சருக்கெல்லாம் போடுவோம்ல கார்ன், அதுங்க. இது நல்லா நொறுக்கி இது கூடவே போட்டுக்கலாங்க. இதெல்லாம் இது வந்து அளவு வந்து நம்ம போடுறது தாங்க. இந்த அளவு தான் அந்த அளவு தான் இல்லைங்க. நீங்க இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியா வேணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இதை போட்டுக்கலாம். இது பாத்தீங்கன்னா அவலுங்க. என்கிட்ட வந்து சிகப்பரிசி அவல் தான் இருந்துச்சு, அதனால நான் இது போட்டுக்கிறேங்க. நீங்க எது வேணாலும் போட்டுக்கலாங்க. எல்லாம் போட்டேனாலும் ஒரு வாட்டி பாத்துக்கிறேன். எல்லாமே போட்டாச்சு. இதை மறுபடி ஒரு வாட்டி நல்லா பிணைஞ்சு விட்டுலாம்.
இதுல நம்ம சால்ட் எதுவும் போடல, ஒரு பிஞ்ச் வேணா இதுல சால்ட் போட்டுக்கலாங்க. நீங்க வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஸ்வீட்டா வேணும் அப்படின்னு தோணுனா, நீங்க ஸ்வீட் நிறைய சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க இதுல வேணா ஸ்வீட் போடுறதுனா போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம பால் பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் இதுல, அதனால வேண்டி அதுல கொஞ்சமா ஸ்வீட்டும் இருக்குங்க. இதுல வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்ப இதை நல்லா பிணைஞ்சுக்கலாம். நல்லா பிணைஞ்சிட்டோம். இப்ப இதை எடுத்து வச்சிடலாம். இப்ப நம்ம இந்த தயிர்ல ஊற வச்சிருந்தோம்ல, அதை அந்த தயிரெல்லாம் மேல வடிச்சிட்டேன். வெறும் பீஸ் மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கோம். இப்ப இதை எடுத்து நல்லா போட்டு எந்த அளவுக்கு டைட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணி அப்படியே எடுத்து தனியா வச்சிடலாம். நல்லா மாவை இப்படி நல்லா இருக்க இதோட சேர்ந்த மாதிரி இப்படி இறுக்கி பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு இப்படி நல்லா உதறிட்டு இப்படி எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரியே ஒன்று ஒன்றையா எடுத்து போட்டுடலாம். இப்ப இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஒரு வாட்டி அப்படியே பெரட்டி எடுத்து வச்சுட்டோம். இந்த டேஸ்ட்ல போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். சரிங்களா? நான் அதையும் கூட நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்ப அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்ப இந்த மாவு வேஸ்ட் ஆகாம மறுபடியும் இதையே எடுத்து சலிச்சு எடுத்துக்கலாம். இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பசை இருக்குல்ல, அதுக்காக வேண்டி இதை அப்படியே நல்லா இந்த கட்டிலாம் இல்லாம அதை அப்படியே சலிச்சு எடுத்துடலாம். இப்ப அடுப்பு இப்பதான் பற்ற வச்சிருக்கேன். இன்னும் சூடு வரலைங்க, இது கொஞ்சம் சூடு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கோம். இது தனியாக சலிச்சு வச்சிருக்கோம். இந்த இடத்துல தனியாக கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா காஞ்சிச்சு. இது கொஞ்சம் கம்மியாக வச்சிடலாம் அடுப்பை. சரியா? இப்போ நான் பாருங்க, இது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை மட்டுமே எடுத்து போடுறேன். இன்னொன்று போட்டுடலாமா? இன்னொன்னும் அதாவது நீங்க 2 டைம் பொரிச்சு ஆகணுமா அப்படின்றதுக்காக வேண்டிதான் நான் சொல்றேன். ஒரே டைமும் பொரிக்கலாம், அதுக்காக சொல்றேன். இதை போட்டு காட்டிடுறேன் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வாட்டிங்க. இப்ப பாருங்க, நம்ம வந்து கரெக்டா இந்த எண்ணெய் நல்லா காஞ்சி போட்டதுனால இது பிரியவே இல்லை, இந்த மசாலா பிரியல. இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் காயாம போட்டிருந்தீங்கன்னா இது தனித்தனியா அப்படியே கலந்து வந்திருக்கும். இது இப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இதுதான் கடாய் தான் நல்லா பெருசா இருக்கு இல்லைங்களா? அடுத்து அதே மாதிரி போட்டுடலாம். இப்போ இதை நல்லா உதறிட்டோம். இங்க ஒண்ணுமே தண்ணி இதுல இல்லை, மசாலா உதறல. பக்கத்துல தண்ணி வச்சுக்கோம். இந்த தண்ணியில லேசா ஒரு வாட்டி இப்படி விட்டு எடுத்துட்டு மறுபடி இந்த மாவை இப்ப நம்ம இதை சலிச்சு எடுத்து வச்சுக்கோம்ல, இதை எடுத்து அப்படியே போட்டுடலாம். இப்ப இதை அப்படியே போட்டுடலாம். இதுவும் நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கிறதுனால அந்த மசாலா பிரியவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. இது தனியா அப்படியே எடுத்துடலாம், நவுத்தி விட்டுருவோம். இப்ப பாருங்க, இது கொஞ்சம் நல்லா வெந்தோடனே இப்படியே நல்லா திருப்பி விட்டுடலாம். அப்படியே நல்லா வேக வச்சிடலாம். இது பாருங்க, ஃபர்ஸ்ட் வாட்டி ஒரே லேயரோட எடுத்தது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லேயர் போட்டிருக்கோம்ல அது. இப்ப இது நம்ம ஒரே லேயரோட போட்டோம்ல அது. இது உள்ளார வெந்திருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வேண்டாம், கண்டிப்பா வெந்திருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இது முழுக்க முழுக்க இது தயிர்லயே நல்லா ஊறிடுச்சுங்க. அதனால வேண்டி கண்டிப்பா இது நல்லா வெந்திருக்கும். இப்ப இது நல்லா வேகட்டும். மறுபடியும் இதே மாதிரியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒண்ணு ஒண்ணா போட்டுடலாம். இப்ப பாருங்க, இப்ப நல்லா ரெடி ஆயிடுச்சா? இது வந்து ரெண்டாவது லேயரோட போட்டு எடுத்தோம்ல அது. நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி லேயர் லேயரா எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. இதையும் எடுத்து தனியா வச்சிடலாம். இது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இது ஃபர்ஸ்ட் வாட்டி போட்டு எடுத்தது ஒரே லேயர் மட்டும், இது ரெண்டாவது லேயருங்க. இதை நீங்க இந்த மாவு நீங்க எந்த அளவுக்கு இப்படி நல்லா அழுத்தி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அந்த லேயர் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த எண்ணெயும் சூடா இருக்கணும். ரெடி பண்ணி ஒண்ணு ஒன்னையாவே எடுத்து போட்டுடலாம்.
இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்ப இதெல்லாம் இது ஃபர்ஸ்ட் போட்டது எல்லாமே வெந்துருச்சு. இதெல்லாம் எடுத்துடலாம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைல்ல செய்வாங்கன்னு நினைக்கிறேங்க. என்னோட ஸ்டைல்ல நான் செஞ்சிருக்கேங்க. நீங்க இது பிடிக்கிறதுலதான் இருக்கு அந்த லேயருங்க. பாருங்க, இதுல மசாலா எதுவுமே பிரியவே இல்லை பாருங்க. லேசா அந்த கலர் மட்டும்தான், அதாவது இந்த கலர் இல்லாம இருக்காதுல்ல, அதனால அந்த கலர் மட்டும்தான் இருக்கு. இதுல துளி கூட மசாலா பிரியவே இல்லை, அப்படியே இருக்கு போட்ட மாதிரி. இந்த மசாலா வந்து வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். நல்ல வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுட்டீங்கன்னா சிக்கன் 65க்கு போட்டுக்கலாங்க.
நீங்க வீட்டுல போடும்போது எண்ணெய் தெரிச்சிடாம மெதுவா கவனமா போடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஜார்னியில எடுத்து வச்சு அப்படியே கொண்டுட்டு போய் அப்படியே விட்டுருங்க. சில நேரம் ரொம்ப நல்லா பழகுனவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். புதுசா போடுறவங்களுக்கு டபக்குன்னு போட்டுருவாங்க, எண்ணெய் தெரிச்சிடும். அதனால அந்த மாதிரி பண்ணாம கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. இதுல மெதுவா கொண்டுட்டு போய் இறக்கி விட்டுருங்க. இதுல ரொம்ப ஈஸி தான். இந்த பொருள் எல்லாம் சேர்க்கறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து அந்த கார்ன்ஃபிளவரும் அந்த இதுவும் வந்து என்னது அவலும் கார்ன்ஃபிளெக்ஸ் போட்டோம்ல, அது ரெண்டும் உங்களுக்கு தேவை ஜாஸ்தியா தேவைன்னா ஜாஸ்தியா வேணா நீங்க போட்டுக்கலாங்க. அப்புறம் நல்லா பிணைஞ்சு விட்டு தண்ணியில ஃபர்ஸ்ட் வாட்டி வேணும்னா இந்த மாதிரி பண்ணிருங்க. நல்லா அழுத்தி பிடிக்கணும் ஒண்ணு, ரெண்டாவது வாட்டி தண்ணியில முக்கிட்டு மறுபடியும் ரெண்டாவது வாட்டி அழுத்தி பிடிக்கணும், அவ்வளவுதான். வேற ரொம்ப ஈஸி தான். நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி வருமான்னு நினைச்சிடாதீங்க, நான் போட்ட மாதிரி வருமான்னு நினைச்சிடாதீங்க. நான் போட்டதை விட நல்லாவே வரும். நீங்க போட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த நம்ம அந்த லேயர் லேயரா நல்லா அழகா வந்துருக்கு பாருங்க. இது வந்து அந்த மாவு வந்து நம்ம புடிச்சதுலதான் இருக்குங்க. இப்ப அவ்வளவுதாங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. போட்டே முடிச்சிட்டோம். சரியா, எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நிஜமாலுமே ஈஸியான முறையில உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நாங்க எப்பயுமே பண்ண மாட்டோம், எப்பயாவது பண்ணணும்னு தோணுனா பண்ணுவோம். சரி, இன்னைக்கு அதை ஒரு வீடியோவா போடலாம் அப்படின்னு தோணுச்சுங்க. அதனாலதான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய குட்டீஸ்லாம் வந்திருக்காங்க. இதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துடலாம். சரிங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.